ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் என்ன பண்ண, இட்லி மாவு வச்சு நம்ம போண்டா மாதிரி போட்டு எடுக்க போகிறோம். அதுக்கு தேவையானது என்னென்னு பார்த்துக்கோங்க. ஒரு வெங்காயம் எடுத்துருக்கேன், சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சு, கொஞ்சோண்டு கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகா, மூணு பட்டை மிளகா எடுத்துருக்கேன், கொஞ்சோண்டு கொத்தமல்லி. புளிச்ச மாவாக இருந்தால் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாத்தையுமே மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிடுவோம். போட்டு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கிடுவோம். ரொம்ப வந்து அரைச்சிடாதீங்க, லைட்டாக ஒரு ஒரு சுற்று மட்டும் சுற்றுங்க. கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மாவில் இதை ஆட் பண்ணிடுவோம். கட்டியாக எடுத்து வச்சுருக்கேன், தண்ணி ஆட் பண்ணிடாதீங்க. இது கூட ஒரு பிஞ்ச் அளவு சோடா உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிடுங்க. கொஞ்சமாக சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. கொத்தமல்லியை லைட்டாக கிள்ளி போட்டுக்கோங்க. உப்பு தேவையான அளவு போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் போட்டு மூடிடுவோம். கடாயில் எண்ணெய் ஊற்றி காய வச்சுட்டேன்.
ஒரு குழிக்கரண்டி எடுத்துக்கோங்க. குழிக்கரண்டியில் மாவு அள்ளி லைட் லைட்டாக போண்டா அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு எடுத்துக்கோங்க.
எண்ணெய் வச்சு பண்ணுங்கள். பாருங்கள், தெரியுதுங்களா? இந்த மாதிரி போட்டு எடுத்துருவோம். இது நல்லா குக் ஆயிடுச்சு, ரெண்டு கோல்டன் கலரில். இப்போ நம்ம அதை நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு நம்ம எடுத்துருவோம். பாருங்கள், பார்க்குறக்கே எவ்வளோ வடை மாதிரியே இருக்குங்கள, அந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றப்ப.
ரெண்டு சைடுமே கோல்டன் கலரில் வந்த உடனே நம்ம நல்லா எண்ணெயை எடுத்துகிட்டு போண்டாவை எடுத்துருவோம்.
இதுவும் எடுத்துருவோம். பாருங்கள், இதுவும் குக் ஆயிடுச்சு.
பாருங்கள், இந்த மாதிரி.
அவ்வளோதாங்க, இட்லி மாவு போண்டா ரெடி ஆயிடுச்சு. நல்லா குக் ஆகிருக்கு எல்லா சைடுமே. மாவு போண்டா ரெடி ஆயிடுச்சு. ஈஸியாக குயிக்காக நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.